திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் கணக்கு முடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குறிப்பிட்ட கிராம மக்கள் பட்டா மாறுதல் உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை கொடுத்து உடனடியாக தீர்வு கண்டனர். திருவாரூர் மாவட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் திருவாரூர் மாவட்டத்தில் ஆயிரத்து நானூற்று முப்பத்தி மூன்றாம் பசலி ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயம் கணக்கு முடித்தல் நிகழ்ச்சி ஜமாபந்தி பதினொன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி துவங்கி பதினான்கு ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை மூன்று நாட்கள் அந்தந்த வட்டத்திற்குரிய தேதிகளில் தினசரி காலை பத்து மணிக்கு துவங்கி மதியம் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. அதில் திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திருக்கண்ணமங்கை உள்வட்டம், நெய்க்குப்பை, செம்மங்குடி, தீபங்குடி, கீரங்குடி, அரசவனங்காடு, அம்மையப்பன், வடகண்டம், என்கண் உள்ளிட்ட இருபது கிராமங்களான வருவாய் தீர்வாயம் கணக்கு முடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பண்டைய காலத்தில் நில அளவைக்கு பயன்படுத்தப்பட்ட நில அளவை உபகரணம் காட்சிப்படுத்தப்பட்டது. பொதுமக்கள் பட்டா மாறுதல், பட்டா வழங்க கோரியும், ஆதரவற்றவர்களுக்கு உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, புதிய குடும்ப அட்டை, அரசு நலத்திட்ட உதவிகள் ஆகியவை தொடர்பான மனுக்களை தங்களது வட்டத்திற்குரிய வருவாய் தீர்வாய அலுவலரும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளருமான ராஜாவசம் நேரில் அளித்து பயன்பெற்றனர். இதில் உதவி இயக்குநர் நில அளவை ஆனந்த், மாவட்ட ஆட்சியர் அலுவலக மேலாளர் மலர்கொடி, வட்டாட்சியர் செந்தில்குமார், மண்டல துணை வட்டாட்சியர் இளங்கோவன், வருவாய் ஆய்வாளர் அருணாதேவி மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், கிராம மக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல் ஜமாபந்தி திருவாரூர் வட்டத்தில் கூத்தாநல்லூர், நன்னிலம், திருவாரூர், முத்துப்பேட்டை, மன்னார்குடி, குடவாசல், திருத்துறைப்பூண்டி, வலங்கைமான், மன்னார்குடி, நீடாமங்கலம் வட்டத்தில் நடைபெறுகிறது.